புல்லை ஏன் வெட்ட மாட்டோம்னா உயிர் மூடாக்கு மாதிரி வெயில காய விடக்கூடாது.
ம். இது வந்து அப்படியே மக்கி போய் ம் சரி.
வெயில் காலத்துல இது அப்படியே கருகி மறுபடியும் அதுக்கே உரமா மாறி.
கீழே உள்ள ஈரத்தை உரமாக மாறும்.
வெயில் காலத்துல போட மாட்டோம், உரம் போட மாட்டோம்.
ம். ம்.
விதைக்கிறது அறுக்கிறது, நடுறது அறுக்கிறது.
ம். ம்.
20 சென்ட்ல கூட தமிழர் வேளாண்மை பண்ணலாம்.
சரி.
அது
வரப்பில் நடக்கும்போது ரொம்ப கவனமாக நடக்கணும். பகல் நேரத்தில் இந்த மாதிரி இருக்கும்போது பூச்சி வட்டைகள்லாம் இருக்கும். பிரியாணி இலை போடுறதா பாரா? இதை நம்ம பிரியாணி போடக்கூடிய அந்த இலையான இயற்கை உரம் தான். வேறு எந்த வகையான ஃபெர்டிலைசர் உரமே இல்லை.
உரமே இல்லை. உரங்கிற பேச்சு அதை பஞ்சாயத்து கூட அடிக்க மாட்டோம்.
ராமநாதபுரம் மாவட்டம்னால வறட்சி.
வறட்சின்னு சொல்றது பொய். அதை நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் நான்
ம். நண்பர்களே, நான் அஸ்ஃபாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் மரபு விவசாயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஏன் கூட இருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா, லாயர் ராஜேந்திரன் இருக்கிறாங்க, அவரோட பையன் பிரவீன் இருக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட இந்த விவசாயத்தை ஒரு 5 வருஷமாக பண்ணிட்டு வர்றாங்க, தமிழர் மரபு விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விவசாயத்தை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். எங்கள் பகுதிகளில், எங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி சோழியக்குடியில் ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை பற்றின நாலேஜ் எனக்கு சுத்தமாக கிடையாது. இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழர் மரபு விவசாயம்னா என்ன, இதனால என்ன லாபம், இதில் என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத இவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க, ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ இருக்க போகுது. வாழ்த்துக்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விவசாயம் பண்ணுறீங்கன்னு எங்கள் ஊரில் வரைக்கும் பேசுகிறாங்க, ராமநாத டிஸ்ட்ரிக்ட் நிறைய பேசுகிறாங்க. பார்க்கக்கூடிய மக்களுக்கு தமிழர் மரபு விவசாயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லிடுங்க.
தமிழர் மரபு வேளாண்மை என்பது ஆதி காலத்தில் நம் முன்னோர்கள் பண்ணது.
ம். சரி
அது காலங்காலமாக அது மறைஞ்சிருச்சு.
சரி.
இந்த மரபு நெல்லுகள் வந்து பொதுவாகவே மண்ணில் இருக்கிற அனைத்து சத்துக்களையும் உறிஞ்சி வாழக்கூடியது.
ம்.
நீரில் வாழக்கூடிய ஒரு பயிர் என்பது மரபு நெல்கள்.
ம். சரி.
அதுக்கு நீர் எவ்வளவு நீர் இருந்தாலும் அது. இந்த தமிழர் மரபு வேளாண்மையில் 2 பெரிய அதிசயம் இருக்குது, நல்ல முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதாவது நீரை உருவாக்கலாம். அந்த காலத்தில் நீரை உருவாக்குனதுனால இன்றைக்கி எல்லாருமே போர் போட்டு நீரை உறிஞ்சி சாப்பிட்றோம்.
ம்.
இந்த மாதிரி வரப்புல உயர்த்தினதுனால. இதனால தான் ஔவையார் அவர்கள் வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நிலம் உயரும், நிலம் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான்.
ம். குடிவேற கோன் உயர்வான்.
அப்போ அரசாங்கமே யாராலைனா ஒரு விவசாயினால.
ம். சரி சரி.
அப்படி இருந்த விவசாயம் இன்னைக்கு கார்பரேட் கம்பெனிகளால இன்னைக்கு அது களை இழந்து தேவையற்ற விஷப்பயிர்களை உள்ள நுழைச்சு ஒழுங்கா போய்கிட்டு இருந்த இயற்கை விவசாயம் மாறி இன்னைக்கு வந்து நம்ம எல்லா மக்களும் அவதிப்படுற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம். ம். சரி.
விஷத்தை கொட்டுறாங்க, விஷத்தை சாப்பிட்றாங்க.
உரத்தை நீங்கள் சொல்கிறீங்க.
இதுல வந்து இப்போ எங்க விவசாயத்தை பொறுத்த மட்டும், இந்த தமிழர் மரபு வேளாண்மையை பொறுத்த மட்டும் வரப்பை அழகா அகலமாக போட்டு உயரமாக்குறோம்.
ம். ம்.
3 அடி உயரம் வரப்பு போடுறோம்.
இது வந்து மற்ற விவசாயத்துக்கும் இதில் வித்தியாசம் வந்து 3 அடி உயர வித்தியாசம்.
இதுக்கு டிஃப்ரெண்ட் இதான்.
சரி.
ஆமாம், இது அந்த காலத்தில் இருந்தது. இப்போ தான் வரப்பை குறைச்சிட்டாங்க.
ஆ.
இது அப்படிதான் இருந்தது.
சரி சரி.
ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் இருந்த வரப்புகள்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு.
ம்.
இப்போ இந்த வரப்பை நாங்கள் புதுசாக மறுபடியும் போடுறோம்.
ம்.
ஜேசிபி கொண்டு அதை முறைப்படி அந்த வரப்பை அது ஒரு மெத்தட் இருக்குது.
அகலப்படுத்துறீங்க. சரி.
குழி எடுத்து ட்ரென்ச் எடுத்து அந்த வரப்பை போடணும்.
ம்.
அந்த ட்ரென்ச்சை மறுபடியும் குழி எடுத்து மூடணும்.
சரி சரி.
அப்போ அந்த வயலுக்குள்ளேயே தான் இதெல்லாம் நடக்கணும். இதை வந்து தை மாதம் இந்த வேலையை பார்க்கணும்.
ம்.
புரட்டாசி மாதம் வர வெயிட் பண்ணியிருக்கணும்.
ம்.
நல்லா நிலம்லாம் காஞ்சிரும். அப்படி ஓட்ட ஓட்டு ஓட்ட ஓட்டு மண் எடுத்து வர போடுறதுனால இந்த காஞ்சி நல்லா நிலம் காஞ்சிரும்.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து புரட்டாசியில் பெய்கிற மழை தண்ணியை அப்படியே உள்வாங்கும்.
ம். ம்.
20 அடி ஆழம் வர அந்த தண்ணி உள்ளே போயிடும்.
ம். சரி.
கிட்டத்தட்ட 5 வருஷம் தொடர்ந்து இந்த விவசாயத்தை பண்ணிட்டோம்னா, அந்த மழை நீரை சேர்த்து சேர்த்து பண்ணிட்டோம்னா ஒரு சொட்டு தண்ணியை கூட நாங்கள் வெட்டி விட மாட்டோம்.
ம். ம்.
எவ்வளவு மழை பெஞ்சாலும் அது போகவே போகாது.
அப்போ நெல்லாம் வந்து அந்த அழுகி போகாத, தண்ணி ரெண்டா.
அது வாட்டு முக்குளிச்சுட்டு வரும். இந்த நெல் அது வாட்டுக்கு வரும்.
ம். இதுதான் ஸ்பெஷல். ஓகே.
இதான் இதுல ஸ்பெஷல்.
ம்.
ரெண்டாவது அதுல இருக்கிற புல்லு பூரா அழி உரமா மாறிடும்.
ம். இப்போ இல்லை, நீங்கள் கொடுக்க தேவையில்லை, களை எடுக்க தேவையில்லை.
களைக்கொல்லி போட மாட்டோம், உரம் போட மாட்டோம். விதைக்கிறது அறுக்கிறது, நடுறது அறுக்கிறது. இதுதான்
தமிழர் மரபு வழி விவசாயத்தில் நிறைய இருக்கு. சிம்பிளாக சொல்ல போனீங்கன்னு சொன்னால் விதைக்குவாங்க, அறுக்குவாங்க. இடையில வந்து களை எடுக்கிறதோ, தண்ணி பாய்ச்சுறதோ, இந்த வேலை, மருந்து அடிக்கிறதோ இல்லை.
இது ஒரு வகை வருமானம், நெல்லுல மட்டும் கிடைக்கிற வருமானம்.
ஓகே.
இந்த வரப்பு அகலமா போட்டுருக்கோம் பாத்தீங்களா?
ஆமாம்.
அதுல வந்து நம்ம 10 வகையான மரங்களை வளர்க்கலாம்.
என்னென்ன மாதிரி மரங்கள் வளர்க்குறீங்க?
32 அடிக்கு ஒரு தென்னை.
ஓகே.
நாட்டு தென்னை. நான் சொல்ற மரங்கள் பூராமே நாட்டு ஐட்டம் தான் வளர்க்கணும். ஹைபிரிட் கிட்டே போகவே கூடாது.
சரி, ஓகே.
நாட்டு தென்னை. அது நாட்டு தென்னைங்கிறது 32 அடிக்கு ஒன்று.
சரி.
16 அடிக்கு ஒரு வாழை, நாட்டு வாழை.
சரி. சரி.
அதுக்கு நடுவே 8 அடி கிடைக்கும், நடுவு சென்று அந்த 8 அடியில ஒரு சப்போட்டா. அதுக்கடுத்து 16 அடியில ஒரு வாழை வைக்கிறோம்னா அதுல ஒரு கொய்யா, அதுல ஒரு மா, அதுல ஒரு எலுமிச்சை, இப்படி மாத்தி மாத்தி வரப்புல பூரா சுத்தி அப்ப
அந்த வரப்போல ஓகே. பல வகையான தாவரம் இதில் போடுறீங்க பயிர்கள்.
அப்படி எல்லா மரமும் வந்துடும். நமக்கு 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 என்ன தேவையோ அத்தனையும் வந்துடும்.
சரி.
இது ஒரு அந்த வரப்பினுடைய சரிவுல வச்சுட்டு வர்றது.
ஓகே.
அடுத்து வரப்பு உச்சி இருக்கு இல்லையா, இதுல வந்து உளுந்து, பாசிப்பயிறு அது போடலாம்.
ஆமா, அந்த மாதிரி.
அந்த மாதிரி போடலாம். நம்ம அடுத்து காய்கறிகள் போடலாம். என்னென்ன காய்கறிகள் இது பூரா நம்ம வந்து புரட்டாசி மாதம் இந்த வேலையை செஞ்சிட்டோம்னா மழை காலத்துல துவங்கிருச்சுன்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த வரப்புல அந்த நீரை வாங்கி வச்சுக்கிறோம்.
தக்காளி அந்த மாதிரி. சரி சரி.
இந்த நம்ம இப்ப என்ன கேட்பாங்கன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை தண்ணி, இதுக்கெல்லாம் தண்ணி அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்பாங்க. எவ்வளவுதான் சொன்னாலும் வறட்சின்னு சொல்றது பொய்.
பொதுவாக ராமநாதபுரம் மாவட்டம்
அதை நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் நான்லாம் என்னுடைய வழக்கறிஞர் தொழிலை விட இதை வந்து நேசிச்சு இதை ஒரு ப்ராஜெக்டா எடுத்து 15 ஏக்கர்ல 75 லட்சம் ரூபா வருஷத்துக்கு சம்பாரிச்சு காட்டணுங்கிற இதுல இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நான் 5 ஆண்டுகளுக்குள் இதை செஞ்சு சாதிச்சிருவோம்.
டார்கெட்டை முடிச்சிருங்க. அதை நம்ம முன்கூட்டி உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் Tamil Safari சேனல் சார்பாக. ஏன்னா நிறைய அந்த மக்கள் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. இது கண்டிப்பாக சேனல் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அந்த மரபு வழியை அதையும் பண்ணிக்கிறீங்க.
அதை ஒரு பார்ட் டைமா பண்றேன். அதை பார்ட் டைமா விடல விடல.
டோட்டலா விடல.
அது வந்து போறேன், என்னுடைய ஜூனியர்ல வச்சு பண்ணிக்கிறேன்.
ஓகே.
நான் இதுல தான் கான்சன்ட்ரேஷன் பண்றேன். இப்ப 4 வருஷமாவே இதுல தான் பண்றேன். வாரத்துல ஒரு நாள் 2 நாள் கோர்ட்டு.
இந்த 4 வருஷத்துல என்ன மாதிரி ஈல்டு எடுத்துக்கிறீங்க, என்ன லாபம் சம்பாரிச்சிருக்கீங்க, அல்லது இந்த 4 வருஷமான முதலீடு தான் பண்ணிருக்கிறீங்களா?
வந்து ஆமா, இல்ல இல்ல, 4 வருஷத்துல என்ன எனக்கு கிடைச்சிருக்குன்னா, ஒரு வருஷத்துல வாழையில வருமானம் வந்துடும்.
ஓகே.
வாழையில இப்ப இந்த வாழையில எத்தனை வாழை இதுல இருக்கும்னா, முதல்ல ஒரு ஒரு வாழைக்கட்டை தான் வைப்போம்.
ஆமா, அது தூர்ல ஆமா.
அது ஒவ்வொரு இப்போ வாழையை பாப்பீங்க. நீங்க கேமரால பார்த்தா தெரியும். ஒரு இடத்துல 5 வாழை 6 வாழை கிளம்பிடும். 5 தாறு உடனே போட்டிருக்கும்.
அடுத்த வருஷம் 5 தாறு.
அப்ப நம்ம வந்து இதுல வாழை எப்படி வரும்னா, இப்ப நான் வந்து இந்த இதுல ஒரு 100 தென்னை வச்சிருக்கேன்னா 102 200 வாழை தான் நட்டேன்.
ஆமா.
இந்த 200 இன்னைக்கு ஆயிரமா மாறிடுச்சு.
500 1000 ஆமா, கண்டிப்பா மாறும்.
ஆயிரமா மாறிடுச்சு. அப்புறம் எனக்கு தேவையான வாழைக்கட்டை போக நிறைய பேர் கேட்பாங்க. அப்போ ஒரு வாழைக்கட்டை 50 ரூபா அப்படின்னு கொடுக்குறோம். அதுல வருமானம். அதுக்கடுத்து கொய்யா. கொய்யா இந்த வருஷம் தான் எனக்கு காய்க்க ஆரம்பிச்சு.
காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சரி.
காய்க்க ஆரம்பிச்சு. ஏன்னா 3 வருஷம் ஆகணும் கொய்யா. அது மாதிரி எலுமிச்சை 4 வருஷம் ஆகணும். இப்போ எலுமிச்சை இதெல்லாம் இந்த வருஷம் தான் போட்டிருக்கேன்.
சரி, ஓகே.
ஏன்னா எல்லாத்தையும் உடனே செய்ய முடியாது இல்லையா, வேலைக்கு ஆள் கிடைக்காதனால செய்யறான். இதுல அரசாங்கம் ஒரு உதவி பண்ணா இந்த தமிழர் வேளாண்மை இன்னும் சிறப்பா பண்ணலாம். ஏன் பயப்படுறாங்க இதுக்கு வர மாக்குறான்னா மாட்டு தொந்தரவு இருக்கு. இப்போ இது வந்து வருஷம் பூரா இதுல விவசாயம். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தையில கரதத்தோட மாட்டை ஊத்தி விட்டுருவாங்க.
ஆமா, அதான் உண்மைதான்.
அதை பயந்துட்டு இந்த பென்சிங் பண்ற செலவை பாக்குறாங்க.
ஃபென்சிங் பண்ணணும் இந்த விவசாயத்துக்கு முக்கியம்.
இதை வந்து இப்ப பாருங்க, இப்ப 50 ஏக்கர் நான் வந்து இப்ப இங்கனைக்குள்ள ஒரு 3 ஏக்கர்.
வேலி அடைக்கணும். இப்போ எத்தனை ஏக்கர் நம்மள்ட்ட விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகே.
நான் அந்த இடத்துல ஒரு அரை ஏக்கர், அந்த பக்கம் ஒரு ஏக்கர், அந்த பக்கம் எல்லா எதா இருந்தாலும் 20 சென்டா கூட நீங்க பாப்பீங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல காட்டுவேன்.
உங்களுக்கு மொத்தமா கிடைக்காம பிட்டு பிட்டா கிடைச்சு
20 சென்ட்ல கூட தமிழர் வேளாண்மை பண்ணலாம்.
சரி.
அதுல 10 தென்னை மரம் வளர்க்கலாம். இப்ப நீங்க இதுக்கு வருமானம் சொல்றேன். 100 தென்னை, ஒரு தென்னை 5000 ரூபாய்க்கு காய்க்கும் வருஷத்துக்கு நாட்டு தென்னை.
ஓகே. வருஷத்துக்கு. ஓகே.
இந்த 32 அடிக்கு ஒன்று வச்சா, பக்கத்தில் பக்கத்தில் வச்சா எல்லாம் சேர்ந்து அவ்வளோதான் காய்க்கும்.
ம். ம்.
அப்போ 32 அடிக்கு ஒன்று வச்சுட்டா ஒரு தென்னை 5000 ரூபாய்க்கு காய்க்கும். அப்போ நான் 100 தென்னை வச்சிருக்கேன் இந்த 3 ஏக்கரில்.
ம். ஆமாம். 5 லட்ச ரூபா ஆச்சு.
அப்போ எவ்வளோ கிடைக்கும்? 5 லட்ச ரூபா அதில் வருமானம் கண்டிப்பாக. 5வது வருஷம் கரெக்டாக 5வது வருஷம் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆனால் அந்த தென்னை வந்து ஈல்டு எடுக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 5 வருஷம் காய்க்கும்.
6வது வருஷம் இல்லை எடுத்துடலாம்.
ஓகே.
இது ஒரு இந்த வாழை 200 வாழை ஃபர்ஸ்ட் வச்சேன், 200 தார்.
ம். ஓகே. ம். ஓகே.
ஒரு தார் சாதாரணமாக தொண்டியில் மார்க்கெட்டிங், அதாவது இந்த தமிழர் வேளாண்மை பண்ணோம்னா, இப்போ நானே விவசாயி, நானே வியாபாரி.
200 ரூபா போகும். ம். சரி.
இப்போ நான் வந்து டெலகிராமில் போடுறேன், என்னிடம் சீரகச்சம்பா அரிசி இருக்கிறது, கிலோ 100 ரூபாய் அப்படின்னு போடுறேன்.
ம். சரி சரி சரி
அப்போ கடையில் வாங்கினா 130 ரூபா கொடுக்குறாங்க.
சரி. உங்கள்கிட்ட டேரெக்டாக பேசுங்க.
என்கிட்ட டேரெக்டாக வாங்குறா, நான் MSS parcel தொண்டிலேருந்து அனுப்பிடுறேன்.
சரி.
இது இந்த மாதிரி பண்ணுறேன்.
ம்.
இதில் எனக்கு வந்து வருஷத்துக்கு நெல் மூலம் மட்டுமே இந்த 6 ஏக்கர் போன தடவை பண்ணேன்.
ம்.
இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன், 10 ஏக்கர்.
ஆமாம். இதில் என்னென்ன நெல் பண்ணுறீங்க நீங்கள்?
இதில் வந்து நான் பண்ணுறது மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி, சீரகச்சம்பா, காட்டியானம், கருப்பு கவுனி, இந்த 5 வெரைட்டிஸ் பண்ணுறேன்.
ம். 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 கருப்பு கவுனி. சரி.
இதில் இந்த தடவை என்ன பண்ணுறேன்னா, போன தடவை எல்லாத்தையும் விதைச்சேன்.
ம்.
விதைச்சதுல அந்த களை அமுக்கம், இந்த மாப்பிள்ளை சம்பா காட்டியானம் மட்டும் களையை மீறி வந்துடும்.
ம். சரி.
மற்ற நெல் களையை அமுக்கி ஈல்டு கம்மியாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் இந்த வருஷம் நடவு போட்டேன்.
ஓகே.
இப்போ நடவு போட்டதில் என்ன வருமானங்கிறத அடுத்து தை மாதம் தெரியும், அதை சொல்லிடலாம் என்ன வருமானம்
பார்த்துக்கலாம். ஓகே.
அது அடுத்த கருது
ம்.
என்ன வரும் அப்படின்னு.
எடுக்கும்போது தெரியும்.
ஆ.
அது
இப்போ நான் விவசாய பெருங்குடி மக்களை கேட்டுக்கிறது எல்லாமே இதனால தான் நான் வந்து இப்போ கல்யாணக்கார வீட்டுக்கு போனாலும் சரி, கர்மாதிக்கார வீட்டுக்கு போனாலும் சரி, இதை பற்றி மட்டும் தான் பேசுகிறேன்.
ம். ம். சரி.
என்ன பண்ணுறேன்னு தான் கேட்பாங்க. ஐயா நான் அப்படி பண்ணுறேன், அருமையானது, வாங்க சோழியை குடிக்க வாங்க பாருங்க, இது ஒரு பெரிய செலவே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ண போனால் 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு பேக்கரி வைக்க பண்ணினாலும் 10 லட்சம் நாளைக்கு இன்னொருத்தன் போட்டியாக கடை வச்சாலும் அது போயிடும்.
ம்.
இதில் போட்டியே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு வந்து கொடுக்க முடியல நம்மளால. இப்போ என்கிட்ட 100 120 கஸ்டமர் இருக்கா.
ம்.
நேற்றுலாம் ஒருத்தர் கேட்குறாரு, கெஞ்சுறாரு, சீரக சம்பா அரிசி இருந்தால் கொஞ்சம் அனுப்புங்களே.
ம்.
ஏன்னா அந்த சீரக சம்பா அரிசியை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது.
சரி. நம்ம நேரம்.
அதில் உள் உறுப்புகளை பலப்படுத்தும் தூயமல்லி சீரக சம்பா பயன்படுத்தும்.
ஆ.
இந்த வாசனை சீரக சம்பாலாம் வந்து அல்சரே வராது சாப்பிட்டோம்னா.
ம்.
அதனால மருத்துவ குணம் வாய்ந்த அனைத்து இப்போ மாப்பிள்ளை சம்பாலாம் உங்களுக்கு தெரியும்.
சரி. மாப்பிள்ளை சம்பாதி
மாப்பிள்ளை சாப்பாடுனா
மாப்பிள்ளை
அது வந்து உயரமாக வர்றது தானே?
சுகருக்கு நல்லது.
ம்.
ஆமா, 6 அடி உயரம் காட்டியானம்லாம்
இப்போ வளர்ந்து நிற்குதா?
ஆமாம்,
கடை அந்த
நம்ம அதெல்லாம் பார்ப்போம்.
இப்போ போட்டிருக்கோம் வயலில்.
ஆமா ஆமா போவோம் பேசுவோம்.
அப்படியே உள்ளே நடந்து போயிட்டே பேசலாமா? இப்போ இவங்க வயல் உள்ளே வந்துட்டோம். இந்த கேட் போட்டு நல்லா வச்சிருக்கிறாங்க. இது என்னென்ன? இது என்ன சம்பா? இது என்ன அரிசி?
இது கருப்பு கவுனி.
கருப்பு கவுனி. சரி. கருப்பு இது வந்து எத்தனை நாளில் காய்க்கும் இந்த அரிசி?
இந்த கருப்பு கவுனி வந்து 150 நாள்.
150 நாள்.
ஆமா, 150 நாள், 5 மாசம்.
கிட்டத்தட்ட 5 மாதம். ம்.
ஆனா 120 நாள்லேயே கதிர் வந்துடும். அது கதிர் வர்ற வர தண்ணி ஈரம் இருந்தா போதும், அது தானா முத்திரும்.
அறுவடைக்கு. ம். சரி சரி. ஓகே.
ஆனா அறுவடைக்கு தயாரா அந்த நெல் பழுத்து முடியறதுக்கு 150 நாள் வந்துடும்.
ம். 150 நாள் ஆகும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வரப்பெல்லாம் கொஞ்சம் அகலமாக இருக்குது.
ஆமா, வாழை சரிவில் போட்டு அதுக்கு மாதிரி மண்கண்டம் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் வாழை போட்டிருக்கிறீங்க. ம். ஓகே. இங்கே வந்து கொய்யா இருக்குது.
இந்த தென்னை வந்து 4 வருஷம் ஆச்சு, 4வது வருஷம் இது.
ஓகே. ம். இதுக்கெல்லாம் வந்து தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை.
தண்ணிலாம் ஊத்தல. இந்த இருக்கிற தண்ணி ம்.
இந்த வயலில் உள்ள தண்ணி உறிஞ்சிக்கிறோம்.
இப்போ இது காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி சரி. காய்க்க ஆரம்பிச்சிருச்சா?
பூத்துதான் அந்த
கொய்யா காய்ச்சிருக்கா?
ஆமாம், அந்த பூக்குது.
காய் கீழே காய் விடுது,
கொய்யா காய்ச்சிருக்கா?
ஆமாம்,
கீழே காய் விடுது.
ம்.
கொய்யா பூத்துருச்சு.
வாழை ஒரு வாழை வச்சா இன்னைக்கு அது பல வாழையா மாறுது.
ஆமாம்.
இந்த அடுத்து மா ஒன்று வச்சிருக்கோம்.
ம். ம். மாங்கண்டு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தென்னை மரத்துக்கு இந்த தென்னை மரத்துக்கு 32 அடி இடையில 8 அடியில் வாழை வச்சிருக்கிறீங்க.
ஆமா, 32 அடி.
அதுக்கு நடுவில் ஒரு கொய்யா வச்சிருக்கிறீங்க.
ஆமா, இந்த 8 அடியில் வாழை, அடுத்து ஒரு கொய்யா.
ஓகே. ம்.
இந்த 4 வருஷத்துல ஒரு வருஷம் நம்ம ஏரியாவில் மழை பெய்யல தெரியுமா?
ம். ஆமாம், ஒரு வருஷம் போயல, முந்தின வருஷம் பெய்யலை.
ஒரு போன வருஷத்துக்கு முதல் வருஷம். ஆனால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா கொய்யா?
இது வச்சு எத்தனை வருஷத்து செடி இது?
இதான் 4வது வருஷம். இது 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம்.
நாலாவது வருஷம்.
3 வருஷம் முடிஞ்சோடனே காய்க்க ஆரம்பிச்சிச்சு.
நாலாவது வருஷம். சரி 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 சரி. இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த வயல் ஃபுல்லாகவே இந்த கருப்பு கவுனி தான் போட்டுக்கிறீங்க.
கருப்பு கவுனி தான். ஒரு
சரி. வேறு எதுவும் செடிகள் போட்டு, வேறு நெல் எதுவும் போட்டுக்கிறீங்களாண்ணா இப்போ?
அடுத்து வேற.
அடுத்து வேறையா? சரி சரி சரி. புல் மேலே வளர்ந்துருக்கு.
இந்த புல்லை ஏன் வெட்ட மாட்டோம்னா உயிர் மூடாக்கு மாதிரி ஈரத்தை காய விடக்கூடாது வெயில் காலத்துல.
ம். இது வந்து அப்படியே மக்கி போய். ம் சரி. கீழே உள்ள ஈரத்தை உரமாக மாறும்.
இது அப்படியே கருகி மறுபடியும் அதுக்கே உரமா மாறி வெயில் காலத்துல சரி.
இப்போ இது என்ன நெல்லுன்னு?
இது காட்டு யானம்னு ஒரு நெல்.
காட்டு யானம்.
கிட்டத்தட்ட 180 நாள் இது வரும்.
ஆ சரி
ஆனால் 150 நாளே கதிர் பறிய ஆரம்பிச்சிடும். ஆனால் முத்திரும் அது.
சரி சரி. ஓகே. இதுவும் அதே தானா?
இது வேற தூயமல்லின்னு ஒரு.
தூய மல்லி. தூய மல்லி.
இது தூயமல்லிங்கிறது சன்ன ரகம், சின்ன அரிசி, டீலக்ஸ் மாதிரி இருக்கும்.
சின்ன அரிசி. ஓகே. அதுக்கு அந்த பக்கம் உள்ளது கருப்பு கவுனி.
அது கருப்பு கவுனி. அந்த முதல்ல போட்ட காட்டுல அந்த
கருப்பு கவுனி. கருப்பு கவுனியில் நீங்கள் வந்து இப்போது இந்த அறுவடை பண்ணி அந்த டயத்தில் நான் உங்கள் கான்டாக்ட் நம்பரையும் கொடுத்துட்றேன். கருப்பு கவுனியில் நீங்கள் என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்க?
கண்டிப்பா.
சாதாரண நம்ம போன வருஷம் எவ்வளோ விற்றீங்க?
அதாவது கருப்பு கவுனி வந்து ஒரு கிலோ 150 ரூபாய்னு கொடுப்பேன் நான்.
ம். 150 ரூபான்னு கொடுப்பீங்க. ஓகே. உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து வாங்குறோம்.
ஒரு கிலோ நான் டேரெக்டாக நான் குறைச்சி தான் கொடுக்குறது, குறைச்சி தான்.
இதில் வந்து இயற்கை உரம் தான், வேறு எந்த வகையான ஃபெர்டிலைசர் உரமே இல்லை.
உரமே இல்லை. உரங்கிற பேச்சு அதை பஞ்சகவியா கூட அடிக்க மாட்டாங்க.
ம். அது பூமியில்.
அதாவது இந்த வரப்புல எங்கள்கிட்ட கிடைக்கிற சாணி இந்த வரப்புல தான் போடுவோம்.
ம் ம். சரி சரி சரி.
வரப்பு ஓரத்துல போடுவோம். உள்ள கூட போட போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அந்த அந்த வரப்புல தான் போடுவோம்.
ம்.
இதுக்குள்ள எதுவுமே பண்றது இல்லை. ஆனா உரம் போட்ட பயிர் மாதிரி கருப்பா இருக்கு பத்தியெல்லாம்.
ஆமாம், அது வந்து இயற்கையாகவே அதை எடுத்துக்கிறது பூமியில். ம்.
இயற்கையாவே இயற்கை தான். அதாவது பூமியில இருக்கிற அனைத்து தாது உங்களுக்கு தங்கம் கூட இருக்கு தெரியுமா பூமியில, அதை கூட எடுத்துக்கிறோம்.
அந்த சத்துக்களை தான். ஆமாம். அது தங்கச்சம்பாவா?
தங்கச்சம்பான்னு ஒரு நெல் இருக்கு, தங்கச்சம்பா. அதை சாப்பிட்டா தங்க பசமா சாப்பிட்ட மாதிரி.
எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு பண்ணிடலாம்.
நான் அதை தொடர்ந்து 2 வருஷம் பண்ணேன்.
ம். சரி சரி.
அடுத்து இந்த கதிரை அறுக்கிற மிஷின் வச்சு அறுக்கிறதுனால என்ன நான் செலவு, லேபர் செலவு இருக்கிறதுனால கதிரை மிஷினை விட்டேன்.
ம். பெருசாக அதுக்கு கட்டு.
அது இன்னொரு வயலில் அறுத்துட்டு அந்த நெல் கலந்துருச்சு.
ம்.
அது விதை இந்த வருஷம் கிடைக்கல எனக்கு.
சரி சரி சரி.
அது குரூப்பில் போட்டு பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் கிடைச்ச நெல்லுகளை வச்சு பண்ணுறேன்.
ஓகே. அப்படியே உள்ளே நடந்து போயிட்டு வேறு என்னென்ன காய்ச்சல்னு பார்க்கலாமா?
அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் தங்கச்சம்பாலாம்.
இந்த ரெண்டு மரத்துலயுமே விட்டுருக்கு. இதுல ஒரே இதுலயே ரெண்டு இதுல.
ம். இங்கே அந்த புல்லெல்லாம் வெட்டாமல் வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வரப்பில் இன்னும் ஈரமாக இருக்குது. கால் வைக்கிறேன், வேறு உள்ளே போகுது. செந்தோண்டி பட்டுருச்சுங்க காலில். இங்கே இந்த செந்தோண்டின்னு ஒன்று இருக்கும். எத்தனை இருக்குது தெரியும்னு தெரில.
பாருங்க,
காலில் பட்டுச்சுன்னா பயங்கரமாக இருக்கும்.
இது ஒரு தாரு, இது அங்கிட்ட ஒரு தாரு.
ஆ. இது என்ன தர? இது நாட்டுக்காய்.
இது இது வந்து பேயன் வாழை, பேயன் வாழை,
பேயன் வாழை.
ஆமாம்.
நாட்டு வாழை,
இது ஒரு வெரைட்டி.
ஓகே.
நாட்டு வாழை, பேயன் வெரைட்டி. வள்ளலார் சொல்லுவார்ல, பேயன் வாழை பழம் சாப்பிடலாம்னு.
ஆமாம். நல்லா செந்தோண்டி பட்டுருச்சு காலில்.
கொஞ்சம் தானே வச்சு லேச கொடுத்துருக்காங்க.
ஆமாம். அதுக்கு வந்து ஒரு நல்ல மருந்து ஒன்று இருக்குது. ஒன்று கடிச்சு விட்டோம். அதையும் சொல்லுவோம், பிரச்சனை இல்லை. அது கடைசியில் காட்டிடுவோம். அதை நான் அந்த செந்தோண்டி செடி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செந்தோண்டின்னு ஒரு செடி இருக்குது. என் காலிலெல்லாம் பட்டுருச்சு, செமையாக அரிச்சிங்க பாருங்கள். பயங்கரமாக அரிக்கும் இது. இதுதான் அந்த செடி. இது வந்து இந்த உள்ளங்கையில் பட்டால் ஒன்றும் செய்யாது. மேத்தோலில் பட்டுச்சுன்னா பயங்கரமாக அரிக்கும். இதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது. வந்து லைட்டாக யூரின் பாஸ் பண்ணி விட்டோம்னா காலில் அந்த அரிப்பு போயிடும். நம்ம சின்ன வயசில் அந்த மாதிரி அரிச்சிச்சின்னு சொன்னால், இது பட்டு அரிச்சின்னு சொன்னால் அந்த மாதிரி தான் செய்வோம். அது இல்லாமல் சுடுதண்ணி ஊற்றினாலுமே அந்த அரிப்பு போயிடும். ஆனால் மூஞ்சி இது மாதிரிலாம் பட்டுச்சுன்னா, உதட்டிலாம் பட்டுச்சுன்னா ரொம்ப பெருசாக வாங்கிடும். இது வந்து செந்தோண்டின்னு சொல்லுவோம். உங்கள் பகுதிகளில் என்ன சொல்லுவாங்கன்னு சரியாக தெரியல.
தென்னையில பாருங்க, காலம் கழிச்சு வந்து அப்படியே அடர்த்தி ஆயிரும்.
செந்தோண்டி. இப்போ நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து தூவி விடுவாங்க வயலில்.
ஆமா, மாப்பிள்ளை சம்பா தூணதை நீங்க பார்க்க ரொம்ப
அந்த நடவு குறைஞ்சிருச்சு. இதை பாருங்க, ரொம்ப அருமையாக நடவு பாருங்க, கோடு கிழிச்ச மாதிரி நடவு. இது எல்லாமே கையால் பண்ணாதானே மிஷினா?
எல்லாமே கையில்
இதுதான் வரப்புலாம் ரொம்ப அருமையாக வச்சிருக்கிறேன்.
கையால் பண்ணதான் எல்லாம்.
ரொம்ப அகலமாக அந்த மாதிரி வரப்பு வந்து நம்ம பெரும்பாலும் பார்க்க முடியாது. எல்லாமே அதில் நடந்து போகிறது.
இதுதான் வடிவமைப்பு. நஞ்சை, இது வந்து நஞ்சை கட்டமைப்புங்க.
சரி சரி
நஞ்சை கட்டமைப்புல இப்படிதான் வடிவமைப்பு இருக்கும்.
சரி சரி.
இப்படி இருந்தா மட்டும்தான் வரப்பில் தான் வருமானமே.
ம்.
4 லட்சம் ரூபா வரப்புல வருமானம், 1 லட்சம் ரூபா வயல்ல வருமானம்.
ஆ சரி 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 சரி. வாங்க.
அப்ப வயல் தானே கூட இடம். ஆனா இங்க நெல் மட்டுமே தானே விளையும்.
ம். இதில் வந்து கலப்பு பயிர் போடுறதுனால அதில் மற்ற
இது வந்து
அந்த பகுதியில் உள்ள வயலுக்கு போகலாமா?
பாப்பா, அந்த கொய்யாலாம் பாப்பா. இப்போ வாழைப்பூ இருக்கு, வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு சாப்பிட்றீங்களா?
சரி, ஓகே ஓகே. ம்.
அருமையா இருக்கு, மருத்துவ குணம் வாய்ந்த வாழைப்பூ.
தந்தா சாப்பிடுவோம்.
சரி,
வாழைப்பூவே மருத்துவ குணம் தான்.
இன்னும் அந்த அந்த வாழை கொஞ்சம் ஓடிப்பா, அந்த வாழைப்பூ ஓடிப்பா.
அங்கே ஒரு வாழை இருக்குது, ரெண்டு வாழைப்பூ.
ஆ
இதில் முடிஞ்சுன்னா வாழைப்பூவில் தனியாக வந்து இதில் நாங்கள் வந்து வடை போடுவோம், நம்ம மசாலா வடை மாதிரி. முடியும்னா அந்த வாழைப்பூவில் அந்த வீடியோ எடுத்து நான் தனியாக போடுறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நன்றிண்ணே. இது ஒரு வகையான கள்ளி செடிங்க.
ஆமா,
கிராமங்களில் உள்ள மக்களுக்கு தான் தெரியும், சிட்டியில் உள்ள ஆட்களுக்கு தெரியாது. இது பேர் வந்து சப்பாத்தி கள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சப்பாத்தி கள்ளியோட இங்கிலீஷ் பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து சப்பாத்தி கள்ளி.
டிராகன் ஃப்ரூட்டு
ஒரு மயில் தொகை எடுத்து வச்சு நிற்கிறான் நம்ம. இவனை வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவனே கூப்பிட்டு வந்தேன். ஆமாம், பாருங்க மயில் என்ன அழகாக இருக்கு பாருங்கப்பா. அப்படியே நடந்து வந்தோம். பக்கத்தில் இன்னொரு வயல். இதில் வந்து என்னென்ன நடவு பண்ணுங்க?
சீரகச்சம்பா, வாசனை சீரகச்சம்பா ரெண்டு இருக்கு.
சீரக சம்பா. வாச அதில் சீரக சம்பாலே ரெண்டு இருக்கோ?
ஒரு ஆர்டினரி சீரகச்சம்பா, வாசனை சீரகச்சம்பா.
ம். இது வந்து இந்த பிரியாணிக்கு திண்டுக்கல் சைடு.
ஆமா, நல்லா சூப்பரா இருக்கும்.
ஓகே.
பிரியாணிங்கிறத விட மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு அரிசி.
அல்சருக்கு ரொம்ப நல்லது.
அந்த அதுக்கு நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் எத்தனை நாள் அறுவடை காலம்? இதெல்லாம் 120 நாள் தான்.
இதெல்லாம் கரெக்டாக 120 நாள்.
அந்த டீலக்ஸ்லாம் நம்ம பகுதியில் மற்ற நேரம்.
அதுவும் 120 நாள், டீலக்ஸ் 120 நாள் தான்.
ஓகே. ஆனால் இதில் வந்து எதில் அதிகமான மகசூல், எதில் கூட வருமானங்கள் எதில் கூட?
அதாவது இந்த நெல் வந்து ஒரு மூடை விதை நெல்லு கொடுத்தா இது வந்து ஏக்கருக்கு 20 மூடை வரும்.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூடை? 20 மூடை. அது வந்து டீலக்ஸு 60 கிலோ மூடை.
டீலக்ஸ் வந்து 30 மூடை வரும். 60 கிலோ கொண்ட ஒரு மூடை எதுல இருந்தாலும் அதான்.
சரி, அதில் வருது. இதில் வந்து 20 கிலோ தான் வரும். அதுக்கு இதுக்கு ரேட்டு எவ்வளவு?
ஆனா அதுல வந்து அதுல 30 வருது.
ஓகே.
மூடை இந்த வருஷம் 1500 1000 போச்சு ஏற்கனவே, இப்போ 1500 போச்சு போன வருஷம்.
ஆ ஓகே.
இது வந்து விதை நெல்லு கொடுத்தா 6000 ரூபாய்க்கு போகும்.
ம்.
அரிசியாக அரைச்சி கொடுத்தோம்னா 4500 ரூபாய்க்கு போகும் ஒரு மூடை.
ஒரு மூட்டை. அப்போ இது வந்து கூட தான் போகுது.
இது கூட அதோட அப்போ இதில் கணக்கு பண்ணி பார்த்தா அதை விட தான் லாபம் தான்.
இது 9,000 ரூபா கிடைக்குது.
அவங்க அதில் பாதி செலவழிச்சிருவாங்க.
ம் ம் ம்.
அதில் நமக்கு மருந்து செலவு இருக்குது, யூரியா செலவு இருக்குது, களை எடுக்கிற செலவு இருக்குது. அது அந்த செலவுலாம் இதில் கிடையாது.
இதில் வந்து ஒரே ஒரு செலவு நடுற செலவு மட்டும்தான்.
அவ்வளோ.
நடுற செலவு மட்டும்தான்.
இந்த 2.5 ஏக்கர் நடுறதுக்கு எனக்கு ஒரு 12,000 ரூபா வந்துச்சு.
ம். சரி சரி.
அவ்வளோதான்.
அது மட்டும், மற்றபடி எதுவுமே பண்ணுறதில்ல.
அவ்வளோதான்.
டைம் முடிஞ்சோட அறுக்க வேண்டியது.
ஆமாம், உழவு இது
இப்போ அறுவடை நேரத்தில் இருக்கிற தண்ணி இருந்துச்சுன்னா அதை எப்படி காலி பண்ணுவீங்க? வெட்டு எடுத்து வெட்டி விட்டுருவீங்க.
இருக்காது. அந்த புரோட்டா பங்குனி மாதம் தான் இது வரும்.
அந்த இடத்துல வத்திரம் காஞ்சிரும்.
காஞ்சிரும் பயங்கரமான.
சரி சரி.
எல்லாரும் இந்த தை மாசில இருக்கலாம் ஈரம் இருக்கும்.
ஓகே.
ஏன் இதும்போது காஞ்சு போகும். அப்போல்லாம் மழை இருக்காது, லேட்டாக ஆகும்.
நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கிறீங்க. சரி சரி.
இப்போ இந்த ரெண்டு வயலை தாண்டி இருக்கிறது தான் நம்ம மாப்பிள்ளை சம்பா போட்டிருக்க இடம்.
லேட்டாக.
இப்போ பாருங்க, இதனுடைய கலரையும் பாருங்க.
ஓகே.
அங்கே இவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அதனுடைய பச்சை செழுமை எப்படி வளருது.
ஆமாம், அது கொஞ்சம் டார்க்காக தெரியுது. கேமராவில் எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல.
எதுக்கு உரம் போடல. இப்போ இவங்கெல்லாம் உரம் போட்டிருக்காங்க.
ம்
இது இந்த லட்சணத்தில் இருக்கு, களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் வந்து எதுவுமே செய்யலை. அழகா எவ்வளவு அழகா அடர்த்தியா எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
அப்படியே.
நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது வந்து நாற்று நட்டது, அது விதைச்சது,
ஓகே, இது விதைச்சது ஃபுல்லாக அப்படியே தூவி விட்றது தான்.
இவ மாதிரி விதைச்சது.
தூவி விட்டு விதைச்சது.
ஓகே ஓகே, போய் பார்த்துடலாமா?
வாங்க பார்க்கலாம்.
பக்கத்தில் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வரப்பில் நடக்கும்போது ரொம்ப கவனமாக நடக்கணும். பகல் நேரத்தில் இந்த மாதிரி இருக்கும்போது பூச்சி வட்டைகள்லாம் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக நடக்கணும் வயலில். இப்போ வந்து அந்த மாப்பிள்ளை சம்பா நடவு நட்டு இருக்கக்கூடிய அந்த வயலுக்கு வந்தாச்சு. அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க, என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாப்பிள்ளை சம்பா விதைச்சிருக்கக்கூடிய அந்த வயலுக்கு வந்தாச்சு. இது வந்து எத்தனை நாள் பயிர்ண்ணே இது?
கிட்டத்தட்ட 40 நாள்.
40 நாள்.
இப்போ அதாவது எங்களுக்கு புரட்டாசியில் விதைச்சோம், ஆனால் மழை இல்லை.
ஓகே. ம்.
கடைசி ஐப்பசி முத வாரத்தில் மழை பெஞ்சது.
ஓகே.
ஆனால் நான்லாம் இப்போ ஆவணி 31 விதைச்சிருவேன். அது மழை பெஞ்சாலும் மேலே.
இது வந்து எத்தனை நாள் மாப்பிள்ளை சம்பா அறுவடை?
மாப்பிள்ளை சம்பா வந்து 160 நாள்.
160 நாள்.
160 நாள் கண்டிப்பாக 6 அடி வரும்.
இது வந்து இன்னும் கொஞ்சம் உயரம் வரும்ல? 6 அடி வளரும்.
6 அடி வரும்.
அப்போ இன்னும் அதுக்கு வந்து இன்னும் நான் ஒரு அடுத்த மாதம் வந்து ஓரளவுக்கு உயரமாக இருக்கும்.
அதாவது இதில் இதை மக்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னப்பான்னா, நம்ம மானாவாரி ஏரியாவில் இருக்கிறோம், மழை வந்து கம்மியாக தானே பெய்யும், இது எப்படி மாப்பிள்ளை சம்பா வரும்னு நினச்சிருவாங்க.
ம் ம் ம்.
தயவுசெய்து அதை நினைக்கக்கூடாது.
போன வருஷம் போட்டு எதுவும் எடுத்தீங்களா?
வருஷம் வருஷம் இப்போ ஒரு வருஷம் மட்டும் தான் வரல எனக்கு.
4 வருஷமாக எடுத்துக்கிட்டேன். சரி.
இந்த போன வருஷத்துக்கு முதல் வருஷம் தான் வரல. மற்ற எல்லா வருஷமும் நான் பாட்டுக்கு விதைக்கிறேன்.
ம். ஓகே.
நடவு மட்டும் இப்போ இந்த வருஷம் புதுசாக போட்டிருக்கேன்.
இப்போ இந்த இதோட விதை நெல்லாம் எங்கே வாங்குறது? எல்லா இடத்துலையும் கிடைக்குமா இல்லை தனியாக பர்டிகுலர் நீங்களே வச்சுக்கிறதா?
இல்லை, எனக்கு நானே வச்சுக்கலாம்ல. என்கிட்ட நானே வச்சுக்கிருவேன்.
இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போது.
இப்போ எனக்கு வந்து கருப்பு கவுனியும் வாசனை சீர சம்பாவும் ஆக்கூர் பாலமுருகன் சொல்லி ஒருத்தர் இருந்து வாங்க, மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து.
ம். சரி சரி, அதான் கேட்குறேன். ஏன்னா இப்போ நம்மள்ட்ட சோர்ஸ் இருக்குது, உங்கள்கிட்ட அல்லாமல் வேறு எங்கே வாங்குறேன்னு.
ஆமாம், அதாவது இதை நம்ம ஒரு வருஷம் விளையலைன்னா இந்த சிக்கல் வந்துடும். ஆனால் இந்த வருஷம் விளைஞ்சா தான் அடுத்த வருஷம் விதைக்கலாம்.
அப்போ அந்த மாதிரி இடத்துல எங்கே வாங்குறது? சரி சரி.
அடுத்த வருஷம் மழை பெய்யலன்னு வச்சுக்கிறோங்க, இந்த விதை வச்சுக்கிற முடியாது.
ம். சாவியாக போயிடும், அது ஈல்டு வராது.
அதாவது ஒழுங்கா ஈல்டு வராது. அந்த ஒரு வருஷம் தான் அதுக்கு டைம்.
சரி சரி சரி.
இப்போ
நம்ம இந்த மாதிரி விதைனா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம்.
ம்.
அது குரூப்பில் போட்டோம்னா இங்கே என்கிட்ட இருக்கு இவ்வளோ சொல்லிடுவாங்க, கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க.
அவங்கள்ட்ட வாங்கி. ஓகே.
இப்போ இந்த கூரை பூத்துருக்கு பாருங்க, கூரையை காட்டுங்க.
ஆமாம்.
இப்போ இது களை எடுக்கல, இது பூத்துருக்கு.
ம் ம் ம்.
இப்போ இந்த பயிர் என்ன செய்யும்னா வளர்ந்துரும்.
சரி
இந்த பயிர் வளர்ந்த பிறகு இந்த கோரை சுருங்கிடும், அப்படியே சுருங்கி அப்படியே உரமாக மாறிடும்.
சரி. ஓகே. அப்படியே உள்ள மக்கி போய் உரமாக போயிடும்.
உரமாக மாறிடும், அவ்வளோதான்.
ம்.
இதெல்லாம் களை எடுக்கணும்னு அவசியமே இல்லை.
இதில் களையெல்லாம் இருக்குது, ஆனால் நம்ம எடுக்கலை.
இப்போ காட்டுறேன், இன்னொரு மாப்பிள்ளை சம்பா வச்சதுல களை நிறைய இருக்குது.
ம் ம்.
ஆனால் இந்த 2 மாதம் வந்தால் தான் களை காணாமல் போயிடும்.
சரி சரி சரி.
அதையும் காட்டுறேன்.
ஓகே. போப்பா.
இது வந்து 20 சென்டிலும் தமிழர் வேளாண்மை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு மெத்தட்.
ம், சரி. 20 சென்டில் இதில் என்னென்ன போட்டுக்கிறீங்கண்ணே?
20 சென்ட் தான் இது. இந்த 20 சென்டில் நான் உண்மையிலே நெல் டீலக்ஸ் விதைச்சோம்னா 5 மூட்டை நெல் வரும்.
ம். சரி சரி.
ஒரு 7500 ரூபாய்க்கு விற்கலாம். அதில் 3000 ரூபா செலவு போயிடும், 4000 ரூபா கிடைக்கும்.
4000 ரூபா கிடைக்கும்.
இதை வித்தியாசமாக பண்ணணுங்கிறதுக்காக 20 சென்ட்டை இப்படி வடிவமைச்சு வரப்பு போட்டு, அதாவது இதில் வந்து வடிகால் வசதி இல்லை, தண்ணி வடிக்க முடியாது.
ம். சரி சரி. ம்.
அப்போ வடிகால் வசதி இல்லைன்னா அந்த கிளேரியா மிளகுலாம் அழுகி போகும்.
ம்.
அதனால வரப்பு போடுறேன் பாருங்க.
ஆமாம், வரப்பெல்லாம் கொஞ்சம் ஆழமாக தெரியுது.
வரப்பு போட்டு அகலமாக உயரமாக 6 அடி உயரத்தில் வரப்பு போட்டு இதில் தண்ணியை நிறுத்திக்கிறது.
ம். ம்.
மழை பெய்யுற தண்ணி இதில் நின்று கீழே நடுவில் நின்றுக்கிறோம்.
நடுவில் நின்றுக்கிறோம். சரி சரி.
இதில் வந்து மீன் குஞ்சு விடலாம்னு ஒரு ஐடியா.
ம்.
மீன் குஞ்சு விட்டோம்னா அது வாட்டுக்கு அது வளரும் ஒரு 6 மாதத்துக்கு.
பண்ண அதை பிடிச்சி விற்கிற மீன்.
6 மாதம் வரை தண்ணி கிடக்கும்.
சரி சரி.
அது நம்ம அது வந்து ஒரு வகையான லாபம்.
வருமானம்.
அது போக வரப்பை சுற்றி நிறைய மரங்கள், எல்லா வித்தியாசமான ஏலங்கி, நேந்திரம், ரஸ்தாளி இப்படி வாழையாக வச்சிருக்கேன்.
ம். ஓகே. ம்.
நாட்டு வாழை இல்லாமல் அப்படி வாழையை வித்தியாசமாக வச்சிருக்கோம்.
சரி சரி.
மிளகு செடிக்காக இந்த கிளேரியா இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இதை பார்ப்பீங்க. ஆனால் இந்த 20 சென்டில் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கலாங்கிறது என்னுடைய கான்செப்ட்.
ஒரு வருஷத்தில்.
ஒரு வருஷத்துக்கு.
அதுக்குன்னு எவ்வளோ நாள் டைம் எடுக்கும்?
அந்த இதில் வந்து 120 கிளேரியா நட்டிருக்கேன்.
சரி.
120 மிளகு செடி.
இல்லை, இந்த 10 லட்ச ரூபாங்கிறது உங்களுக்கு எத்தனை டார்கெட், எத்தனாவது வருஷம்?
அதான் மிளகு செடிங்கிறது இப்போ இந்த வருஷம் கிட்டத்தட்ட இன்னொரு 6 மாதத்துல மிளகு செடி இந்த ஒரு வளர்ந்துருச்சு.
சரி சரி
இது கிளேரியா வளர்ந்துருச்சு. இன்னும் 6 மாதத்துல மிளகு செடி வச்சிருவேன்.
சரி.
அங்கிட்டு 1.5 வருஷத்துல இருந்து மிளகு காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
1.5 வருஷத்துல மிளகு காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது முதல்ல காய்க்கல 1/2 கிலோ காய்க்கும் ஒரு செடி.
ம்.
அப்புறம் ரெண்டாவது வருஷம் காய்க்கல 1 கிலோ காய்க்கும். அப்புறம் ஒரு 5 வருஷம் போயிடுச்சுன்னா 5 கிலோவுக்கு வந்துடும்.
ம். 5 கிலோ வரைக்கும் ஒரு மிளகு செடி.
5 கிலோ வந்துடும். ஆக இது வந்து அப்புறம் அதுல இருந்து இந்த எக்ஸ்ட்ரா வருமானம். தென்னையெல்லாம் பாருங்க, இப்போ 4வது வருஷத்துல எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க.
ஆமாம், தென்னை இருக்குது, வாழை இருக்குது, கொய்யா இருக்குது.
வாழை இருக்கு இல்லை, அது பூரா எக்ஸ்ட்ரா வருமானம்.
ஓகே.
20 வருஷம் கழிச்சு இந்த செம்மரம், மகோகனி அந்த மாதிரி அது வருமானம்.
ஆ, மாங்கனி இதெல்லாம் வெட்டி. ஓகே, அது தனி வருமானம்.
அதான் லாங் டெபாசிட் மாதிரி. அப்போ ஒரு 20 சென்டில் எவ்வளவு வருமானம் சம்பாதிக்கலாங்கிறக்காக இது வந்து ஒரு மாடலாக பண்ணிக்கிட்டு இருக்கு உலக
ஓகே ஓகே. இது வந்து அண்ணனோட வீடு. இது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செடிகள், மலர் செடி, பூச்செடி, அதே மாதிரி மூலிகை செடி, பழங்கள்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க.
மூலிகை செடிகள்.
இங்கே வந்து நம்ம சின்ன வயசில் எங்கள் தெருவில் இருந்துச்சு செரின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
செம்மரம்,
இது செம்மரம்னு இதா ரோஸ் வுட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மரம்.
இது செம்மரம் இல்லை, ரோஸ் இல்லை, செம்மரம். இந்த ரெட் சாண்ட் உலகம்லாம்
ஆ ஓகே, இதுதான் செம்மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா செரி. இதில் வந்து ஒன்று ரெண்டு பழம் நான் பார்த்தேன், நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்தது. இந்த காய்ச்சி கிடக்கு ஒரு செரி பழம், இன்னும் பழுக்கலை, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு என்னென்ன மரங்கள் வச்சுருக்கீங்க?
பிரியாணி, இந்த பிரிஞ்சலை மரமாக
பிரிஞ்சி பிரியாணியில் போடுறதா பாரா.
அது கொண்டுட்டு போங்க நீங்கள் வீட்டில்.
ஆ, இதை நம்ம பிரியாணி போடக்கூடிய அந்த இலையானே.
ஆமாம், இதில் இது வந்து எல்லாமே சாதிக்காய், கிராம்பு, ஏலம் எல்லாம் கலந்த கலவை பிரிஞ்சலைங்கிறது.
இது எப்படி? ம் ம். சரி சரி. ஆமாம், பிரிஞ்சியில் பிரியாணி போட காய வச்சு போடுறது.
ஆமாம் ஆமாம், காய வச்சு போட வேணா, பச்சையாக போடலாம்.
ம்.
இதில் 2 இலை போட்டு டீ போட்டு குடிச்சா சளியே பிடிக்காது.
அப்படியா? நான் இப்போ தாங்க பார்க்குறேன். ஒரு நாள் காய வச்சு பார்த்தது. ஃபஸ்ட் டைம் வந்து பச்சையாக பார்க்குறேன்.
கிடைக்காதனால காய வச்சு சாப்பிட்றோம்.
இது எப்படி நான் விதை போட்டு முளைக்க வைக்கிறதா இல்லை குச்சி?
இல்லை, கண்டு வாங்கி வச்சேன்.
இது குச்சி ஒன்றாலும் முளைக்காது.
இங்கே குச்சி எல்லாம் பிடிக்காது. இது கொண்டு வீட்டில் வச்சுக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே
இது கொய்யா
ஓகே. வீட்டு உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா காடு மாதிரி இருக்குங்க. வீட்டே காடு மாதிரி வச்சுருக்காப்புல. இதில் வந்து உணவு காடுன்ற வாழைன்னு சொல்கிறாங்க.
பேர் உணவு காடுன்னு சொல்கிறாங்க.
இது வந்து ஃபுல்லாக வாழை. இது என்ன வாழைண்ணா இந்த இருக்குது?
இது நாட்டு வாழை.
நாட்டு வாழை
அது வந்து பேயன் வாழை.
வேணும். ஓகே, அங்கேயும் வாழை காய்ச்சிருக்கு.
பேயன் வாழை
ஃபுல்லாக வாழை தோட்டம். வேறு எதுவும் வித்தியாசமான செடிகள் எதுவும் இருக்கானே?
இருக்கும்.
மாதுளை.
இது என்ன செடி? இந்த புல்லு மாதிரி இருக்கு.
இது வந்து சூப்பர் நேப்பியர்.
சரி சரி.
மாதுளை.
ஓகே, மாதுளை நம்ம இப்போ மாதுளை, நார்த்தங்காய், எலுமிச்சம்பழம் பார்த்தது தானே.
நாட்டு எலுமிச்சை. இதில் தான் டிராகன் ஃப்ரூட் இருக்கும். இந்த இருக்கு, ஒன்று இருக்கு.
டிராகன் ஃப்ரூட். டிராகன் போட்டுக்கிறீங்களா? அந்த உள்ளே வந்து பார்ப்போம்.
டிராகன்
அண்ணா வந்து இங்கே டிராகன் ஃப்ரூட்டுமே போட்டிருக்காங்க. ஒரே எத்தனை செடிண்ணா வச்சிருக்கிறீங்க?
ஒன்று தான் வச்சுருக்கேன், ஒரு சாம்பிள் வச்சு பார்த்துருக்கேன். அதுலேருந்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
இந்த இருக்குது.
அதுலேருந்து கிளை எடுத்து வச்சுக்கலாம்.
இது டிராகன் ஃப்ரூட் செடி. இது வந்து எப்படிண்ணா, இது வந்து விதை போடுறதா இல்லை இது ஒரு கண்டை கொடுக்குறாங்களோ?
இல்லை, கண்டு கொடுக்குறாங்க. ஒரு பாக்கெட் வச்சுருக்கோம்.
இதுலேருந்து எடுக்க முடியாது.
இதுலேருந்து நம்ம உருவாக்கிடலாம். நம்ம அது மாதிரி பாக்கெட் போட்டு வச்சுக்கலாம்.
Okay okay.
இந்த பக்கம் பாக்கு இருக்கு.
பாக்கு மரமா?
இந்த இருக்கு பாருங்க.
இது பாக்கு மரம் இப்போ தான் வளருது. வீட்டை சுற்றி ஏகப்பட்ட இது வீடு எத்தனை ஏக்கர்ண்ணே?
இது வந்து 90 சென்ட்.
90 சென்ட், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரு.
ஆமாம், ஒரு ஏக்கர். இது இது செம்மரம், இது இந்த மரம் வேங்கை.
ஆமாம்,
வேங்கை, இது சந்தனா, இது சந்தனா.
வேங்கை வந்து கிட்டத்தட்ட வேப்ப மரம் மாதிரி தானே இருக்குது.
இந்த பாருங்க, மிளகு செடி இந்த வளர்க்குறேன் பாருங்க.
ஓகே, மிளகு செடி போ.
மரத்துக்கிட்ட இந்த வளர்க்குறேன் பாருங்க. இங்கே இருக்கும், அந்த இடத்துல ஒன்று இருக்கும்.
மிளகு செடியுமே அண்ணன் போட்டிருக்காப்புல. இப்போ தான் கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இதில் வந்து செடி மிளகு இந்த வருஷம் நட்டுருவோம்.
அது இல்லாமல் வேற என்ன
வேறு மரம் அங்கே உள்ளே போன ரோஸ் விட்டுலாம் பார்க்குறோமே. இது மகக்கனி,
எல்லாம் வச்சிருக்கேன். இது மகாகனி.
ஃபுல்லாக மகக்கனி, வேங்கை, இது ஃபுல்லாக மரங்கள் தான்.
ஓகே ஓகே.
ஆமாம்,
உங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு காடு மாதிரி இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா கீழே நிழலே வராது போல், அந்த அளவுக்கு அடர்த்தியாக ஏகப்பட்ட மரங்கள் வச்சுருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான மரம்லாம் பார்த்தோம். டிராகன் ஃப்ரூட்லாம் நான் பார்த்தேன்.
56 வகை, 56 வகையான மரம் இருக்கு.
56 வகையான மரங்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், மிளகுலாம் வந்து நம்ம பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட கொடி விட்டுருச்சு. அது புது முயற்சியாக வந்து வேற ஒரு இடத்துலையுமே அண்ணன் வந்து மிளகுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. வயலில் 20 சென்டில் நம்ம போகிற வழியில் வந்து அதுவுமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த 20 சென்ட்ல பார்த்தீங்களா? லேரியா
ஃபியூச்சரில் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் எனக்கு தெரிஞ்சு பயிரிடுற யாரும் பயிரிடுறாங்களா மிளகு?
யாரும் இல்லை, இன்னும் யாரும் இல்லை.
நீங்கள் தான் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க.
நான் தான் முதல் தடவை.
ஆனால் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. வேறு யாருமே இந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் மிளகு பயிர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. தமிழர் மரபு வழி விவசாயம் சம்பந்தமான பல தகவல் வந்து நம்ம அண்ணன் சொன்னாங்க. இது இல்லாமல் அடிஷ்னலாக இன்னும் ஏகப்பட்ட தகவல் சொன்னாங்க. அவ்வளவுமே நம்ம வீடியோவில் போட்டோம்னு சொன்னால் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் கூடுதல் தகவல் வேணும்னு சொன்னால் இவங்களை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயிலாக நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன்.
என்னுடைய பெயர் வந்து டாக்டர் RM Rajendran BABL, தமிழர் மரபு விவசாயி. என்னுடைய தொலைபேசி எண் 8778319187.
ஓகே, இதான் நம்பர். நான் இதை ஸ்க்ரீன்லேயுமே முறையமான முறையில் அந்த மெத்தடில் அழகான முறையில் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க.
கொடுத்துட்றேன். வேலை குறைவு, வருமானம் அதிகம்.
முடிவுன்னு சொன்னால் இவங்க அறுவடை நேரத்துலையுமே நம்ம அந்த வீடியோ எடுப்போம். இது சம்மந்தமாக இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.